அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. பதினான்கு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வைகாசி மாதத்தின் முப்பத்தி இரண்டாம் நாள் வெள்ளிக்கிழமை, அஷ்டமி திதி. இன்றைய நாள்ல வாராகி தேவி வழிபாடு செய்யறவங்க இன்று வரக்கூடிய சுக்கிரஹோரை நேரமான இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள் எலுமிச்சம் பழத்தை வைத்து மிக எளிமையான இந்த ஒரு தாந்திரிக பரிகாரத்தை செய்யுங்க. உங்கள் தீராத கடன் தீரும், எதிரி தொல்லை நீங்கும், தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும், கண் திருஷ்டி தோஷங்கள் நீங்கும். ரொம்ப எளிமையான பரிகாரம் தான். சுக்கிரஹோரை நேரத்துல தான் செய்யணும். இந்த நேரத்துல நீங்க வழிபாடு செய்யும் போது கண்டிப்பா உங்க வீட்டுல தீபம் எரியணும். பூஜை அறையில கண்டிப்பா தீபத்தை பொருத்தி வச்சிருங்க. இந்த நேரத்துல வழிபாடு செய்யும் போது உங்களால் முடிந்த அளவு ஏதாவது ஒரு பிரசாதத்தை வாராகி தேவி முன்னாடி வச்சிருங்க. உங்களுக்கு என்ன சாத்தியமோ, என்ன இருக்கோ, அப்ப நீங்க சூடா சாப்பாடு வச்சிருந்தீங்கன்னா கூட அதுல கூட ஒரு கைப்பிடி எடுத்து நீங்க வாராகி தேவி முன்னாடி முதல்ல பிரசாதத்தை வச்சிடணும். தீபம் ஏத்தியாச்சு, பிரசாதம் வச்சாச்சு. ஒரு சுத்தமான எலுமிச்சங்கனி எடுத்து நல்லா முதல்ல கழுவிட்டு ஒரு சுத்தமான துணி வச்சு தொடச்சுக்கோங்க. இதெல்லாம் எடுத்துக்கொண்டு பூஜை அறையில வச்சுட்டு முதல்ல ஒரு மூன்று நிமிடங்கள் உங்களுக்கு என்ன பிரச்சனையோ உங்களுக்கு என்ன தேவையோ அதை வேண்டிக்கோங்க. எப்பவுமே சொல்றது அதான். நீங்க வந்து கண்ணை மூடிட்டு பிரார்த்தனை செய்யறதுக்கு முன்னாடியே இதெல்லாம் செஞ்சிடணும். கண்ணை மூடி கடவுளை மட்டும்தான் நினைக்கணும். கை நீட்டி கடவுள்கிட்ட நம்ம பிரார்த்தனையை வைக்கணும். ஆனா உங்களுக்கு என்னெல்லாம் தேவையோ அதை நீங்க வந்து இதெல்லாம் செய்யறதுக்கு முன்னாடியே ஒரு இரண்டு மூன்று நிமிடங்கள் உட்காந்துருந்து எனக்கு இதெல்லாம் பிரச்சனையா இருக்கு, எனக்கு இதெல்லாம் சரியாகணும் அப்படின்னு சொல்லி மனதார வாராகி தேவிட்ட ஒரு தாயிடம் முறையிடுவது போல முறையிட்டுருங்க. அப்படி செஞ்சுட்டு நீங்க பரிகாரத்தை செய்யும் போது பாத்தீங்க அப்படின்னா கூடுதல் பலன் கிடைக்கும். ஒரு சிலர் பாத்தீங்கன்னா அந்த பரிகாரத்தை செய்யும் போதுதான் அவங்க கஷ்டம் துன்பத்தெல்லாம் நினைச்சிட்டு இருப்பாங்க. பரிகாரத்தை செய்யும் போது உங்களுக்கு இறைவன் மேல நம்பிக்கையும் பக்தியும் மட்டும்தான் இருக்கணும். அதற்கு முன் அல்லது அதற்கு பின் உங்க வேண்டுதல் எல்லாம் வச்சுக்கோங்க. இப்ப பரிகாரத்தை செய்யறதுக்கு முன்னாடி உங்க வேண்டுதல்லாம் வாராகி தேவிட்ட சொல்லிட்டு தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சிருங்க. நம்ம சேனல் சார்பா நான் ஒரு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்திருந்தேன். அந்த நம்பர் பாத்தீங்க அப்படின்னா என்னுடைய செல்போன் வந்து தொலைஞ்சு போயிருச்சு. என்னால் அதனால சில நாட்களாக யாருக்கும் வாட்ஸ்அப்புக்கு பதில் அனுப்ப முடியல. நாளை அல்லது நாளை மறுநாள் என்னுடைய புது ஃபோனில் நான் உங்களுக்கு அந்த நம்பரை ஆக்டிவேட் பண்ணிட்டு வாட்ஸ்அப் நம்பரை பழையபடியே கொடுக்குறேன். உங்களுக்கு என்ன பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், உங்களது சொந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண விரும்பினாலும், பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும், ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் நீங்கள் அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. எலுமிச்சம்பழத்தை எடுத்து சுத்தமாக நீங்கள் வந்து தொடச்சிட்டு உக்காந்துட்டு கொஞ்சமாக பன்னீர் எடுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா சுத்தமான தண்ணீர், பன்னீர் இருந்தால் பன்னீர் எடுத்துக்கோங்க. பன்னீர் இல்லாத பட்சத்தில் தண்ணீர் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக சந்தனம் போடணும், கொஞ்சம் விபூதி, கொஞ்சம் குங்குமம். சந்தனம், விபூதி, குங்குமம் இந்த மூன்றையும் ஒன்றாக போட்டு கலந்து அந்த கலவையை எலுமிச்சம்பழத்துக்கு மேல நல்லா பூசிட்டு மேல குங்குமத்தால பொட்டு வச்சிருங்க. பொட்டு வச்சு ஒரு தட்டுல வச்சு வாராகி தேவி பாதத்துல வச்சிருங்க.
சனிக்கிழமை இரவு அந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்து நான்காக கீறி அதுக்குள்ள கொஞ்சம் குங்குமத்தை போட்டு வாராகி தேவியை மட்டும் சுத்தி கொண்டு போய் கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. இன்னைக்கு நைட்டு சுக்கரகோர நேரத்துல எலுமிச்சம்பழத்துல இந்த மூன்று பொருட்களையும் கலந்து பூசி வாராகி தேவி பாதத்துல வச்சு நாளைக்கு நைட்டு அதை எடுத்து கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. எலுமிச்சம்பழத்தை வைத்து நீங்க செய்யக்கூடிய இந்த ஒரு எளிமையான தாந்திரிக பரிகாரத்தால உங்கள் வேண்டுதல்கள் எல்லாமே நிச்சயமா நிறைவேறுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் கிடைக்கும். நல்லதே நடக்கும்.